இறைமகன் இயேசுவின் அன்பு உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் என் இனிய வணக்கம். தை திருநாள் பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் நம்முடைய தமிழகத்தின் மிக முக்கிய திருத்தலங்களில் ஒன்றான கோணாங்குப்பம் பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் திருவிழாவானதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையைப் போலவே தூய பெரிய நாயகி அன்னையும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலமாக நம்மிடையே கருதப்படுகின்றது. அந்த அன்னையின் வரலாற்றை பற்றியும் அந்த திருத்தலத்தின் வரலாற்றை பற்றியும் இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். பதினேழாம் நூற்றாண்டில் நம்முடைய தமிழ்நாட்டில் இறைபணி புரிய வந்தவர் கான்ஸ்டைன் ஜோசப் பெஸ்கி என்று அழைக்கப்படக்கூடிய வீரமாமுனிவர். இவர் தமிழ்நாட்டின் தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டு தமிழ் துறவிகளைப் போலவே காவி உடை அணிந்து தமிழகத்தில் இறை செய்தியை பரப்பிக் கொண்டிருந்தார். அப்படி ஒருமுறை அவர் நற்செய்தி அறிவிக்க சென்று கொண்டிருந்த பொழுது தன்னோடு இரண்டு மாதா சுரூபங்களை தோற்பையில் வைத்துக் கொண்டு புறப்பட்டார். ஆரியனூர் என்று அழைக்கப்படக்கூடிய கோணாங்குப்பத்தில் அவர் ஓய்வெடுப்பதற்காக ஒரு மரத்தடியில் சிறிது நேரம் இளைப்பாறினார். அப்பொழுது அங்கிருக்கக்கூடிய ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் அவரிடம் இருந்த இரண்டு சுரூபங்களில் ஒன்றை அவரிடமிருந்து எடுத்து ஒரு புதருக்கடியில் ஒளித்து வைத்துவிட்டு சென்று விட்டனர். வீரமாமுனிவர் எழுந்து பார்த்ததும் தன்னிடமிருந்த ஒரு சுரூபத்தை காணாததால் மிகவும் வருத்தப்பட்டு சுரூபத்தை தேடி கிடைக்காததால் சிறிது மன வருத்தத்துடன் அங்கிருந்து புறப்படுகின்றார். போகும் வழியில் அவர் அந்த ஊரின் பாளையக்காரராகிய கச்சிராயர் என்பவரை சந்தித்து நடந்தவற்றை கூறுகின்றார். கச்சிராயரும் தனக்கு மகப்பேறு இல்லாத குறையினை வீரமாமுனிவரிடம் கூறுகின்றார். வீரமாமுனிவர் அவரிடம், அன்னை மரியாளை நோக்கி ஜெபியுங்கள், அவர் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார் என்று கூறிவிட்டு அங்கிருந்து ஏலாக்குறிச்சி நோக்கி பயணம் செல்கின்றார். அன்றைய இரவு கச்சிராயருக்கு அன்னை மரியாள் கனவில் தோன்றி தான் கோணாங்குப்பத்தின் காட்டில் தனித்து இருப்பதாகவும் அங்கு தனக்கு ஒரு ஆலயம் கட்டி எழுப்புமாறும் உனக்கு நான் மகப்பேறு அருளுவேன் என்றும் கூறி கனவில் காட்சி தருகின்றார். கச்சிராயரும் எழுந்து தன்னுடன் பணியாட்களை கூட்டிக் கொண்டு கோணாங்குப்பத்திற்கு காட்டில் சென்று அந்த காட்டினை சுத்தம் செய்கின்றார். அப்பொழுது அங்கு அன்னை மரியாளுடைய திருச்சுரூபமானது அவருக்கு கிடைக்கின்றது. கனவில் தனக்கு காட்சியளித்த அன்னை மரியாளும் கண்டெடுக்கப்பட்ட சுரூபமும் ஒன்றாயிருப்பதைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டு போகின்றார். அங்கு அன்னை மரியாளுக்கு ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி அவர்கள் வழிபடுகின்றார்கள். அன்னை மரியாள் வாக்களித்தபடியே கச்சிராயருக்கும் அழகிய ஆண் குழந்தை பிறக்கின்றது. சில நாட்களுக்கு பிறகு பணியின் நிமித்தமாக வீரமாமுனிவர் மீண்டும் ஆரியனூர் என்று அழைக்கப்படக்கூடிய கோணாங்குப்பத்திற்கு வந்தபொழுது அங்கு தன்னிடமிருந்து தொலைந்து போன அந்த மாதா சுரூபத்தை மக்கள் ஆலயம் கட்டி எழுப்பி வணங்கப்பட்டு வருவதைக் கண்டு ஆச்சரியமடைந்து போகின்றார்.
ஊர் மக்கள் மற்றும் பாளையக்காரரின் உதவியோடு வெளிநாட்டிலிருந்து நிதி திரட்டி அன்னை மரியாளுக்கு அங்கு ஒரு அழகிய ஆலயத்தையும் கட்டி எழுப்புகின்றார். மேலும் அன்னை மரியாளை தமிழகத்தின் பாரம்பரிய கலாச்சாரப்படி சேலை உடுத்தி பொன் ஆபரணங்களோடு கையில் குழந்தை இயேசுவோடு காட்சியளிக்கும் வண்ணம் ஒரு அழகிய உருவத்தை வரைந்து அதற்கு பேராயரின் அனுமதியும் பெற்று அந்த உருவத்தைப் போலவே ஒரு அழகிய திருசுரூபத்தை, மரத்திலான திருசுரூபத்தை மணிலாவிலிருந்து கொண்டு வந்து அதை ஆலய பீடத்தில் நிறுவுகின்றார். இன்றும் அழகும் எழிலும் குறையா வண்ணம் அந்த சுரூபத்தில் அன்னை மரியாள் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழ் கலாச்சாரப்படி அன்னை மரியாளுக்கு பெரிய நாயகி அன்னை என்று பெயர் சூடி அன்னைக்கு முடிசூட்டினார். இவ்வாறே அன்னை மரியாள் நம் தமிழ் கலாச்சாரப்படி பெரிய நாயகியாய் வீரமாமுனிவரின் துணையோடு நம் தமிழகத்தில் கால் பதித்தார். இந்த அற்புத திருச்சுரூபமே வீரமாமுனிவர் தன்னோடு எடுத்து வந்திருந்த இரண்டு சுரூபங்களில் ஒன்று ஆகும். இன்றும் அன்னை மரியாள் தன்னை நாடி வரும் எல்லா மக்களுக்கும் எண்ணிலடங்கா புதுமைகளை இந்த கோணாங்குப்பத்தில் இருந்து எல்லாருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக மகப்பேறு வரமும் திருமண பாக்கியமும் இங்கு வரும் மக்களுக்கு கொடுக்கின்றார். ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் அன்னைக்கு திருவிழாவானது இங்கு மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. நம் தமிழ் குலம் காக்க வந்த பெரிய நாயகி அன்னையின் புகழ் அகிலமெங்கும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. நாமும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கோணாங்குப்பத்தில் எழில் மிகுந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் அன்னை பெரிய நாயகியை சந்தித்து அவருடைய அருள் வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். அன்னை பெரிய நாயகி நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. மரியே வாழ்க.